பசியோடு இருக்கிறோமே, நாங்க சும்மா பசியோடு இருக்கல. நாங்க சும்மா சுபவுல சாறு கிளம்பி சும்மா சாப்பிடுறது எங்களுக்கு என்ன பைத்தியமா? இஃப்தார் நேரம் நோம்ப விடுறதுக்கு என்ன எங்களுக்கு என்ன வேற வேலை இல்லையா? ஜொப் இல்லாமையா செய்யறோம்? இந்த ஜும்மா ஓதுறோம் என்ன வேறனத்துக்காக? அரசியல் செய்யறதுக்காக? இல்லாட்டி காசு கொஞ்சம் சேர்த்து வாழ்றதுக்காக? இல்லை, நாங்க ஒன்றும் சும்மா செய்யல சகோதரர்களே. நாங்க முஸ்லீம்கள். அல்லாஹ் எங்களுக்கு புத்தியை தந்திருக்கிறார். அல்லாஹ் என்ன செய்வான்? இந்த நோன்பு பிடிச்சதுக்கு அல்லாஹ் யுதாஃபு அலைஹிம் பிஆனியத்தின் மின் ஃபித்தா, வெள்ளி கோப்பையில கிளாஸ்ல, கிளாஸ் வெள்ளி ஜூஸ் அப்படியே எங்களை சுத்தி வருவாங்க. ஆயிரம் பிள்ளைகள் வேலைக்காராக்கள் எங்களை. கானத் கவாரீரா கவாரீர மின் ஃபித்தத்தின் கத்தருஹா தக்தீரா ويسقون فيها كأسا كان مزاجها زنجبيلا. இஞ்சிப்பானம், ஜஞ்சபீல் சூடா இருக்கும். இது கொஞ்சம் குடிச்சா இன்பமா இருக்கும் சொர்க்கத்துல. ஐனோ ஃபீஹா துஸம்மா சல்சபீலா. தனி ஒரு ஊற்றொன்று அல்லாஹ் வச்சிருக்கிறான். அந்த ஊற்றுடைய பேர் என்ன தெரியுமா? சல்சபீல். பேரெல்லாம் பாடமாக்கி வச்சுக்கோங்க, போய் அங்க போய் தேடும், அங்க போய் தேடணும். இதெல்லாம் எனக்கு கஷ்டப்பட்டது. அல்லாஹ் சும்மா சொல்லி ஆயிரத்தி நானூறு வருஷமா குர்ஆனுக்குள்ள இருக்குது எல்லாம். ஏன்னா நம்புங்க, நம்பித்தான் அமல் செய்யணும், சும்மா அமல் செய்யப்படாது. இப்ப நான் ஒரு சுபஹானல்லான்னு சொன்னா எனக்கு சொர்க்கத்துல மரம் இருக்குதுன்னு எனக்கு உறுதி. அதான் சுபஹானல்லாஹ் சொல்றேன். ஐனோ ஃபீஹா துஸம்மா சல்சபீலா ويطوف عليهم ولدان مخلدون. உங்களை சுத்தி அப்படி பிள்ளைகள் சுத்துவாங்க, வேலைக்கார பிள்ளைகளா, இது மனைவிமார் அல்ல. இதா ரஅய்தஹும் ஹஸிப்தஹும் லுஅலுஅன் மன்சூரா. அவங்கள பார்த்தா பரத்தப்பட்ட முத்துக்களை போன்றிருப்பாங்க. எவ்வளவு அழகு உங்களோட வேலைக்காரவங்க, எவ்வளவு அழகுன்னா உங்களோட மனைவி ஒரு அழகா இருப்பா. உங்களோட வேலைக்காரவங்க எப்படி லுஅலுஅன் மன்சூரா, பரத்தப்பட்ட முத்துக்களை போல இருப்பாங்க. அல்லாஹ் சொல்ற சகோதரர்களே, சொர்க்கத்துக்கு போற சும்மா இல்லை. உடுப்பெல்லாம் உடுத்து அழகா உடுத்து கையில காப்பெல்லாம் போட்டு சொர்க்கம் போற. சும்மா ஊத்தோடு போட சொர்க்கத்துக்கு எடுப்பான் அல்லாஹ். وَإِذَا رَأَيْتَ ثَمَّ رَأَيْتَ نَعِيمًا وَمُلْكًا كَبِيرًا عَالِيَهُمْ ثِيَابُ سُنْدُسٍ خُضْرٌ وَإِسْتَبْرَقٌ وَحُلُّوا أَسَاوِرَ مِنْ فِضَّةٍ وَسَقَاهُمْ رَبُّهُمْ شَرَابًا طَهُورًا.
அப்படியே உடுப்பெல்லாம் உடுத்து, என்ன உடுப்பு? மேல உடுப்பு பட்டு, சும்மா இல்ல, உள்ளுக்கு இஸ்தபரக், மேல பச்சை சுந்துஸ், அசாவிரமின் ஃபித்தா, வெள்ளி காப்பு. உலகத்துல போட்டுறாதீங்க வெள்ளி காப்பு, ஹராம். ஒரு வெள்ளி மோதிரம் மட்டும்தான் போடலாம். நான் சண்டியா உட சண்டி தரதை கொஞ்சம் வைங்க, சண்டி தரதை அல்லாஹ் கிட்ட காட்டாதீங்க தயவு செய்து. வெள்ளி மாலை, வெள்ளி காப்பு ஹராம், போட்டுறாதீங்க. வெள்ளி மோதிரம் போடுங்க, அவ்வளவுதான். ஏன்னா வெள்ளி காப்பு சொர்க்கத்துல போடணும், இங்க அங்க ஒன்றும் இல்லை உங்களுக்கு. எல்லாம் கொடுத்தது போல அல்லாஹ் என்ன செய்வார்? இடம் செட் ஆகணுமே உங்களுக்கு. முதல் உங்களுக்கு என்ன சொர்க்கம் என்று முடிவெடுக்கப்படும். சரி, முடிவெடுத்தாச்சு. சொர்க்கம் என்றா என்ன? உதாரணமா சரி, டொரண்டோல உங்களுக்கு ஆக பெரிய ஊற்று இருக்குது எங்க? இந்த ஸ்காப்ரோக்கு போற ரோட்ல பெரிய பெரிய ஆக்கள ஊற்று இருக்குதா? அங்க போய் பார்த்தா தனி ஊடு, ஸ்விம்மிங் பூல் எல்லாம் எவ்வளோ கூடினா ரெண்டு ஏக்கர், மூணு ஏக்கர், அஞ்சு ஏக்கர், பத்து ஏக்கர், அவ்வளவுதானே. இல்லாட்டி அபார்ட்மெண்ட் அவ்வளவுதானே. சொர்க்கத்துல சகோதரர்களே, நோம்பாளிகளே, லைலத்துல் கதிரை தேடினவங்களே, சதக்கா கொடுத்தவங்களே, உங்களோட சொர்க்கத்துல முன்னுக்கு இருக்கிற மாளிகை மட்டும் அறுபது மைல். சித்தூன மீலா. ஏன் கஷ்டப்படுறாங்கன்னு விளங்குதா இப்ப? ஏன் சுஜூதில் என்று அழுகுறாங்கன்னு விளங்குதா? ஏன் கால் வலிக்க வலிக்க தொழுறாங்கன்னு விளங்குதா சகோதரர்களே? இப்ப விளங்கும் உங்களுக்கு. அறுபது மைல் என்ன மாளிகை? அறுபது மைல் மாளிகைண்டா ஸ்காப்ரோல இருந்து ஒஷாவா வரைக்கும் வருமா? என்ன சும்மா இருக்கீங்க, கொஞ்சம் யோசிங்க. நாம என்ன இந்த சும்மா அந்த படக்கதையை காய்ச்சிட்டு இருக்கிறோம், கற்பனை கதை இல்லை, உண்மையை சொல்றோம் உங்களுக்கு. ஸ்காப்ரோல இருந்து ஒஷாவா வரைக்கும் உங்களோட பங்களா மட்டும் யாருக்காவது இருக்குதா? இங்க அகாக்காண்ட மியூசியத்தை போய்ப்பீங்க, அகாக்காண்ட மியூசியத்தை பார்த்துட்டு தலையில கை வைப்பீங்க, நீங்க என்னடா இவ்வளவு பெரிய மியூசியம். அல்லாஹ் உங்களுக்கு தர போறார் இன்ஷா அல்லாஹ் பங்களா சித்தூன மீலா. எவ்வளவு தூரம், எத்தனை மைல் சொல்லுங்க? அறுபது மைல். இது உள்ளுக்கு பங்களா மட்டும். ரெடி ஆயிட்டீங்க இப்ப, உடுத்து கிடுத்து ரெடி ஆகியாச்சு. மாப்பிள்ள முதலாண்டு கல்யாணம் முடிச்ச நாளை மட்டும் யோசிச்சு பாருங்க. அந்த நாள் சுபாவோட கல்யாணம் முடிஞ்சு குளிக்கணும் போய். இது அப்படி இல்லை, யோசிச்சு பாரு. நோம்பாளிகள் யோசிங்க. அஸ்ஸௌமு லீ, அல்லாஹ் சொல்றா நோன்பு எனக்குரியது, நான் தான் கூலி கொடுப்பேன் இன்ஷா அல்லாஹ். பதினாலு நோன்பு பிடிச்சிட்டீங்க. உலகத்துல எத்தனை மக்கள் பிடிச்சிட்டாங்க? கஸ்ஸால தண்ணி தண்ணி இல்லை, நோன்பு விட மாட்டாங்க முஸ்லீம்கள், கொள்கவாதிகள்.
முஸ்லீம்கள் ஒரு லட்சம் டாலர் கொடுத்தாலும் தண்ணி குடிக்க மாட்டார். அது மாதிரி தான் ஹராத்துக்கிட்ட போகப்படாது. எவ்வளவு எங்கட ஈமான் ஒஜாரண்டா, தைரியமான ஈமான்டா, எங்களை கொண்டு போய் ரூமுள்ளுக்கு கொண்டு போய் ஒரு ஒன் லேக் டாலர் தாரன் ஒரு கிளாஸ் தண்ணி குடி பார்ப்போம். எவ்வளவு தர போறாங்க சொல்லுங்களேன், எவ்வளவு தர போறாங்க? ஒரு லட்சம் டாலர் குடிக்கணும். எவ்வளவு? ஒரு கிளாஸ் தண்ணி குடிப்போமா? சகோதரர்களே, இவ்வளோ ஈமான உறுதியான ஆக்கள் நாங்க, சின்ன ஆக்கள் இல்லை நாங்க. எங்கட உடம்புல ஒரு துண்டை வெட்டி, எங்கட உடம்புல ஒரு துண்டொன்று வெட்டி வீசின ஞாபகம் இருக்குதா? அது எவ்வளவு முக்கியமான மர்மஸ்தானத்துல துண்டை எறிஞ்ச ஆக்கள் நாங்க. என்ன தெரியாம வெட்டிட்டோமா? தெரியாம வெட்டிட்டோம், எங்களுக்கு தெரியாம வாப்பா வெட்டி விட்டார் அப்படியா? நாங்க கொள்கைவாதி, நாங்க உறுதியானவங்க. ஆனா காலப்போக்குல கெட்டு போயிட்டோம். கனடாக்கு வந்து கொஞ்சம் கெட்டுட்டோம். ஊட்டோட கண்ணோட வட்டிக்கு இறங்கிட்டோம், வாகனத்தை வட்டிக்கு போயிட்டோம். சகோதரர்களே, நாங்க எப்படிப்பட்ட ஈமான்தாரியல் என்றா உடம்புல துண்டை வட்டி வீசினார்கள். ஞாபகம் இருக்குது அதெல்லாம். சின்ன இடமா விரல்ல வட்டினா பரவாயில்லை, எங்கேயா காதுல துண்டு வட்டினா பரவாயில்லை. வெட்டின இடம் எவ்வளவு ஆபத்தான இடம். இவ்வளவு ஈமான்ல உறுதி எங்கட. ஒரு கிளாஸ் தண்ணியை தந்து குடி, ஒரு லட்சம் டாலர் தாரே. உன்ட ஒரு லட்சம் டாலர் வானா, எனக்கு நோம்புதான் பெருமதி. இந்த ஈமான்தாரிகள் சில நேரம் ஷைத்தான் எங்களுக்கு எடுத்துட்டுருவான். சில நேரம் எத்தனையோ வாலிபர்கள் இங்க வந்து வேலைக்கு போயிட்டு வேலையை பார்த்தா என்ன, பன்றி இறைச்ச கழுவோம் பாப்பா வானா, அல்லாஹ் தருவான். அதான் ஈமான், அதான் ஈமான். இல்ல பத்து வருஷமா ரெஸ்டாரண்ட் பண்டியில அதுல போக அதுல நாத்தம், இப்படி அல்லாஹ் ரிசுக் தரணுமா எனக்கு? எனக்கு வேற அல்லாஹ் இல்லையா? அல்லாஹ் ரிசுக் தருவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தருவான் உங்களுக்கு, பயப்படாதீங்க. எவ்வளவு பெரிய சொர்க்கத்தை தாரவன். இந்த பத்து நாள்ல கேளுங்க, யா அல்லாஹ் என்னை வட்டியை விட்டு பாதுகார், என்னை ஹராத்தை விட்டு பாதுகார். இவ்வளவு நாள் ரிசுக் தந்த ரப்பே, என் வாயிலுக்கு ஒரு கவலம் ஹராம் போயிடக்கூடாது. என் வீடு ஹராம், என் வாகனம் ஹராம் வானா எனக்கு அல்லாஹ் தருவான். உறுதி எடுங்க இன்ஷா அல்லாஹ். இவ்வளவு பெரிய சொர்க்கத்தை தரப்போறான்டா. உடுத்து சகோதரர்களே, சொர்க்கத்துக்குள்ள என்ட்ரா போறீங்க, கதவை திறந்தா ஒரு வாசம் ஒன்று வரும். அந்த வாசம் கிட்டத்தட்ட அறுபது எழுபது மைல் அந்த வாசம் அடிக்கும். நீங்க காபாக்கு மதீனாவுல மதீனாவுல மூணு மணிக்கு போலில் நிற்பாங்க.
சகோதரர்களே, கொஞ்சம் நேரம் இருக்கிறதுக்காக பேசுறேன். என்ன முடிச்சு கொள்ளணும்னா முடிச்சு கொள்றேன். நான் லீவு நாள் தானே இன்றைக்கு கொஞ்சம் ஆ இந்த ஒரு அஞ்சு நிமிஷத்துல முடிச்சுக்குவோம் இன்ஷா அல்லாஹ். மஸ்ஜிது நபவியை திறந்ததோட ஊது வாசம் ஒன்று வரும். அது அப்படியே ஒரு ஒரு ஐநூறு மீட்டருக்கு அடிக்கும் வாசம். எனக்கு ஞாபகம் வார என்ன தெரியுமா? சொர்க்கத்துடைய கதவை திறந்தா சகோதரர்களே கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது மைல் வாசம் வரும். ஊதுடைய சொர்க்கத்துடைய வாசம். அப்படியே உள்ளுக்கு போக வேண்டியதான் சொர்க்கத்துக்குள்ள. போனா முதல்ல என்ன வரும் சொர்க்கத்துல? கதவை திறந்தா, கதவை திறந்தா சகோதரர்களே ரெண்டு பக்கமும் மரங்கள், பச்சை பசுமையான மரங்கள். கத்தரகம ரோட்ல போய்ப்பீங்களே, கத்தரகம ரோட்ல ஒரு மரம் இருக்கும், ஒரு ஏரியா ஒன்று இருக்கும், ரெண்டு பக்கம் மரம். அனுராதபுரத்துல இருக்குது ஒரு மரம் செட் ஒன்று, அப்படியே கெக்கிராவ ரோட்ல இருக்குது, ரெண்டு பக்கம் மரம். ரவாதா அஃப்னான், அப்படியே பச்சை பசுமையான மரத்துள்ளுக்கு அப்படியே போறதா சொர்க்கத்துக்குள்ள. அப்படியே அந்த பக்கம் பார்த்தா ஃபீஹா ஐனுன் ஜாரியா, ஊற்றுகளால தண்ணி வந்துட்டே இருக்கு. அங்க பார்த்தா நாலு ஆறுகள் ஓடிட்டு இருக்கு. எப்படி இருக்கும்? புதிய ஒரு அனுபவமா இல்லையா? அங்கிட்டு பாலாறு, இங்கிட்டு தேனாறு, மதுவாறு, தண்ணி ஆறு. இன்னும் மனைவியை காணல. போருங்க, போங்க போங்க, இன்னும் போங்க. உடுத்துக்கிட்டதே சொர்க்கத்தை தூக்கம் இல்லை. சொர்க்கத்தை தூங்குறதா? தூக்கம் இல்லை. சொர்க்கத்தை தூங்குறது இல்லையே. அந்நௌம் அகுல் மவுத், தூக்கம் மௌத்துடைய சகோதரன். மௌத்தான வேலை இல்லையே சொர்க்கத்துக்கு போய். சொர்க்கத்தை தூக்கம் இல்லை, தூங்குறது இல்லை. ரெண்டாவது சொர்க்கத்துல டாய்லெட் இல்லை. அப்ப சாப்பிடுறதெல்லாம் காத்தா போயிடும், அதுவும் கஸ்தூரி. எப்படி வாழ்க்கையா இருக்கு? அப்படியே உள்ளுக்கு போனா பில்டிங், ஒமசாகின தய்யிபத்தன் ஃபீ ஜன்னாதி அத்ன், அப்படியே பில்டிங்குகள், அப்படியே ஊடுகள். அப்படியே உள்ளுக்கு போனா சகோதரர்களே விரிப்புகள். ஃபீஹா சுருரும் மஸ்ஃபூஃபா, சுருர் அக்வாப் நமாரிக் மஸ்ஃபூஃபா ஃபீஹா சுருரும் மர்ஃபூஆ, உயர்ந்த உயர்ந்த கட்டில், தலையணை எல்லாம் இருக்கு. அங்க போனா மனைவிமார், சாப்பாடுகள், கட்டில். எவ்வாறு கட்டில் என்றா ஒன்றொண்ட பத்தி அல்லாஹ் எங்களுக்கு சொல்லிதான் ஆசை காட்டுறான். எப்படி விளங்கப்படுத்துற சகோதரர்களே? ஆகவே சுருக்கமாக சகோதரர்களே, இத கடைசி பத்து நாள் இத வீணடிச்சிடாதீங்க. புத்திசாலிகள் முன்னுக்கு வாங்க, அல்லாஹ்வை நெருங்குங்க, தௌபா செய்யுங்க, மன்றாடுங்க. எதை எதெல்லாம் நீங்க அடையணும் என்று விரும்புறீங்களோ அனைத்தையும் கேளுங்க.
அதிலும் விசேடமா இஃப்தாருடைய நேரம், விசேடமா இரவுடைய நேரம் அல்லாஹ் அழணும். அல்லாஹ் விரும்புறார். மனிதன்கிட்ட கேட்டா மனிதன் கோவப்படுவார், அல்லாஹ் கிட்ட கேட்டா அல்லாஹ் சந்தோஷப்படுவார். நோம்புடைய ஆயத்திற்கு தானே, நோம்புடைய ஆயத்துடைய நடு ஆயத்து என்ன தெரியுமா? وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ. நபியே, எனது அடியார்கள் என்னை பத்தி உங்கள்ட்ட கேட்டா சொல்லுங்க, நான் நெருக்கமாக இருக்கிறேன். உஜீபு தஅவத தாஇ இதா தஆன். என்னை கூப்பிட்டா நான் பதில் தாரேன். கொஞ்சம் பள்ளியில உட்கார்ந்து சகோதரர்களை அழுங்க, கண்ணீர் வடிங்க, அல்லாஹ் இடத்துல மன்றாடுங்க. யா அல்லாஹ், நீ இதை செஞ்சுதா, சொர்க்கத்தை தா, நரகத்தை விட்டு பாதுகா, நீண்ட பிரயாணம் யா அல்லாஹ், தனியே போய் கபர்ல தூங்கரிக்கிறேன் யா அல்லாஹ். இந்த பத்து நாலு சகோதரர்களே மிக முக்கியமான நாட்கள், எதிர்கால நாட்கள். ஆகவே அதை பயன்படுத்திய நல்ல புத்திசாலிகளுடைய கூட்டத்தில் யா அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தருள்வாயாக. யா அல்லாஹ், என்னுடைய நோன்புகளை கபூல் செய்வாயாக, என்னுடைய கியாம்களை கபூல் செய்வாயாக, சதகாக்களை கபூல் செய்வாயாக, பிடித்த பதிமூன்று நோன்புகளையும் ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், எஞ்சி இருக்கக்கூடிய ஒவ்வொரு நோன்பையும் சரியாக பிடிக்கும் பாக்கியத்தை தருவாயாக. எஞ்சி இருக்கக்கூடிய ஒவ்வொரு இரவிலும் யா அல்லாஹ் நின்று வணங்கும் பாக்கியத்தை தருவாயாக. குர்ஆனை ஓதும் பாக்கியத்தை தருவாயாக. உலகத்தில் நல்லடியார்கள் முன்னேறி தருவாயாக. பாவிகளை விட்டு முனாஃபிக்குகளை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. செலவழிக்கக்கூடிய நல்ல கல்வை தருவாயாக. யா அல்லாஹ், ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. உலகத்தில் உயர்ந்தவர்கள் கூட்டத்தில் எங்களை ஆக்குவாயாக. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் உடையவர்களாக எங்களை ஆக்குவாயாக. நோயாளிகளுடைய நோக்கி ஷிஃபாவை தாயா அல்லாஹ். கடனாளிகளுடைய கடன்களை இல்லாமல் ஆக்கியா அல்லாஹ். ஹராத்தை விட்டு பாதுகாரியா அல்லாஹ். தொழில் கஷ்டமானவர்களுக்கு தொழிலை தாயா அல்லாஹ். ஹலாலான நல்ல தொழில்களை நசீபாக்கியா அல்லாஹ். குடும்பங்களை சேர்த்து வையா அல்லாஹ். யா அல்லாஹ், பிள்ளைகள் நோயாளிகள் அனைவர்களுக்கும் ஷிஃபாவை நசீபாக்கியா அல்லாஹ். எங்கள்